ம், ஓகே, ரெடி. ஒவ்வொருத்தராக அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து கேமராக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நின்று பண்ணுங்க, ஓகேவா?
அடிமுறை.
அடிமுறை பண்ணிட்டு வா லைட்டா.
கேமராக்கு நேராக வாங்க.
கேமரா நேரா போ.
சமநிலை.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் வரணும். லைவ்ல லென்த்தில் தான் வரும், ஹரிசாண்டலில் வராது. பக்கத்தில் பக்கத்தில் வாங்க, இன்னும் கொஞ்சம். ஆ, ரைட். தம்பி, நீ கூட்ட கொஞ்சம் கிட்ட வாடா. ஆ, right, okay.
சமநிலை, வணக்கம், தயார் நிலை, குரு வணக்கம். தடை, இரட்டை தடை, ஏறிடி, எட்டு பிரிவு, இரட்டை.
ஒருத்தர் ஒருத்தர் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
காலடி, இரட்டை தடை, ஏறிடி, எட்டு பிரிவு, இரட்டை தடை, இடி, ஈசரை காலடி, கை சுத்தம். இரட்டை தடை, ஏறிடி, எட்டு பிரிவு, இரட்டை தடை, இடி, ஈசரை காலடி, கை சுத்தம். இரட்டை தடை, ஏறிடி, எட்டு பிரிவு, இரட்டை தடை, இடி, ஈசரை காலடி, கை சுத்தம். சமநிலை, வணக்கம்.
அடுத்தது.
தயார் நிலை.
சும்மா லைட்டா பண்ணு. லைட்டா பண்ணிட்டு அப்படியே வெளில போயிடு. அப்படியே சும்மா லேசா பண்ணிட்டு போயிடு.
Right, super. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் நேராக இது எடுத்துரும்.
போதும், ஓடு. அடுத்து, அடுத்தது, அடுத்தது.
வந்து அது லிங்க் இவங்களுக்கு அனுப்பிச்சு விடு.
அடுத்தது ஓடு, அடுத்தது போதும், ஓடு.
போயிட்டு.
ஓடு. யார் நீங்க வரதில்ல, உள்ள போயிடு. போதும், ஓடு, ஓடு, ஓடு. ஆமா, ஆமா, ஆமா.
நேராக கேமரா கிட்ட, கேமராக்கு நேராக வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ.
போதும், ஓடு, போதும், ஓடு. இடிச்சது கிடையாது. பகல்
வாங்க, இந்த எல்லாரும் ஷேர் பண்ணுங்க லைவை. பசங்க நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க.
அவந்திகா, ஓடுமா, அவந்திகா, பண்ணு, ஓடு. டக்குனு ஓடு, போதும், போ. ஓடு, போடு, பண்ணு. ஆ, போதும், ஓடு. மணி, ஆமா.
Thanks, thanks. லைவ்ல வரவங்க எல்லாமே மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பசங்க சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
கேமரா பாருமா. நான் பண்ணு. ஆ, ஓடு, ஓடு, டேய், வாங்கடா. ஒரு ஆள் வாங்கடா. யானே, கத்தி, கத்தி ஒரு ஆள் சும்மா போ. போதும், ஓடுறா. டேய், ஓடு, போதும், ஓடு.
என்னென்ன இருக்கோ எல்லாமே வர சொல்லுங்க.
கத்தி, கத்தி. டேய், கத்தி ஏத்தணுமாமா. ஓடு. ஒரு மாதிரி ரெண்டே ஸ்டெப்பு தான், ரெண்டே ஸ்டெப்பு தான். டேய், ஸ்டார், ஸ்டார் வாங்க. ஸ்டார், ஸ்டார். போதும், ஓடு, போதும், ஓடு. ஸ்டார், ஸ்டார், போதும். போதும், ஓடு, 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 போதும், ஓடு. ஸ்டார் வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர், ஒருத்தர் ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் ஒருத்தர்.
போதும், போதும், ஓடு.
நீ வா, நீ வா பாப்பா, நீ வா.
அடுத்து மான் கொம்பு எடுங்க.
இப்படி வாங்க.
மான் கொம்பு.
Thanks, thanks. லைவ்ல வந்து நாலு பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க. குட்டீஸ்ல எவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
போதுமா? பைத்தியக்காரன்டா அவன். ரோஹித், ரோஹித், ரோஹித் மான் கம்பெடு. ஏய் மான் கம்பெடு, மான் கம்பெடு.
ஆ வாங்க, நேராக நில்லுங்க. ஆ
ஃபைட் பண்ணுற லைட்டா.
இப்படி இப்படி வாங்க, சென்டரா வாங்க, சென்டரா.
அடுத்தது ஃபைட்டு. ஏய் ஃபைட்டு ஃபைட்டு. சும்மா லைட்டா, ரொம்ப பண்ணாங்க. ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் வச்சுட்டு போயிடுங்க. போதும் ஓடு, போதும் ஓடு. அடுத்தது அலங்காரம், அலங்காரம். அலங்காரம். ஏய் ரோஹித் கிட்ட அலங்காரம் வாங்குறாரு. நீ நில்லு, நீ நில்லு.
நல்லா சென்டரா நின்னு பண்ணி பண்ணு.
வேற யாராவது சும்மா வாங்கி சும்மா கையில் அப்படியே பண்ணுங்க யாராவது.
ஆ super super. Please comment, please comment.
அவங்க அலங்காரம் பண்ணுவியா? போதும் ரோஹித், போதும் ரோஹித், விடு ரோஹித். சுதன்யா டக்குன்னு வாங்க. போதும் போதும், விடு விடு. சும்மா ரெண்டு பேர் பண்ணுங்க. லேடிஸ் யாராவது ஒரு ஆள் பண்ணுங்க. போதும் ஓடு. சும்மா பண்ணு. போதும், அப்படியே பண்ணிட்டு இடையே போயிடு. ஏய் ரிப்பன் சும்மா ரைட்டாக பண்ணுறா. ஓடுமா ஓடுமா, இடைப்பம்மா.
வா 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 வா.
ரிப்பன் பண்ணுறா. ஏய் அடுத்தது. ஏய் ரோப் ரிப்பனு. ஏய் பண்ணுறா பண்ணுறா, வாடா வாடா. ஏய் வா.
அதை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடு அவருக்கு.
யானி போ யானி. இல்லை அப்படி இல்லையா நீ?
அவரோட நம்பருக்கு உன் லிங்க் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்பில்.
எதுக்கு யானி அங்கே ஓடிட்டு இல்லையா? ஏய் போடா.
Next next.
ஏய் லாங் ரிப்பன் போடா.
6 பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Long ribbon, long ribbon. ஏய் அடுத்த ரிப்பன்.
Super super super.
ஏய் தராசு தராசு போ. தராசு தண்ணி தேவை, சும்மா வெறும் தராசு மட்டும் பண்ணுங்க. ஒரு ஒரு ஆளா பண்ணு, ஒரு ஒரு ஆளா பண்ணு.
நீ லைவ் உள்ள போ, லைவ் உள்ள போ, நீ உள்ள போ.
ஏய் ஒரு ஒரு ஆளா பண்ணு. ஏய் ரொம்ப மங்கியா இருக்கிறாங்க.
லைவ் போயிட்டு இருக்கு, லைவ்ல போயிட்டு
ஓடு ஓடு, போது ஓடு ஓடு. வாடா வாடா வாடா, பண்றா வாடா. ஏய் ஓடா.
கமெண்ட் பண்ணு, கமெண்ட் பண்ணு.
போது ஓடு.
லைவ்ல 6 பேர் இருக்கீங்க.
வேதா வேதா ஓடு.
இண்டிவிஜுவல் பண்ணுவாங்க அங்கிள்.
இண்டிவிஜுவல் தேவையில்ல, அவ்வளோதான் போதும். டபுள் ஆடு பண்ணு.
கொஞ்ச நேரம் பண்ணனால
அதெல்லாம் தேவையில்ல, இண்டிவிஜுவல்லாம் தேவையில்ல. வேற என்ன ப்ராப்பர்ட்டி? வேற ப்ராப்பர்ட்டி ரோப் ரிப்பன் பண்ணு.
Please comment.
போது ஓடு ஓடு ஓடு. ரோப் பண்ணு, ரோப் பண்ணு.
அவர்கிட்ட இருக்குமா அண்ணா? அண்ணா உங்ககிட்ட லைவ் போதா?
நான் பார்க்கல, இன்னும் அடிச்சு
நீங்கள் அப்படியே அதை ஷேர் பண்ணி விடுங்க குரூப்பில்.
இல்ல அவர்கிட்ட இருக்கு.
இல்லை வரணும். அது போய் பாட்டு இது பண்ணிட்டு
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வாங்க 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 வாங்க.
ஃபயர் வேணாம் வச்சுருக்காங்க.
என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணுங்கள். நல்லா கேமராக்கு முன்னாடி வந்துருங்கண்ணா.
எல்லா போன்லயும் அவங்க போன்லயும் லைவ் போகுது.
Thanks thanks. 10 பேர் லைவ்ல இருக்கீங்க. பாருங்கள் பசங்க எவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஊரில் இன்றைக்கி திருவிழாத்துக்கு களைகட்டும். பசங்க எல்லாம் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காங்க ஈவினிங் பண்ணுறதுக்காக.
ரம்யா போதும் வந்துரு. போ போடா, நீ போடா.
ப்ளீஸ் கமெண்ட் எப்படி இருக்குது பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். ஈவினிங் எத்தனை மணிக்கு?
ஈவினிங் 5:30 மணியாக ஸ்டார்ட் பண்ணுறேன்.
5:30க்கா? ஈவினிங் 5:30 மணிக்கு கண்டிப்பாக லைவ் வரும். லைவுக்கு வாங்க.
ஏன் போதுமா? போதும் தமிழ்
நீ என்ன பண்ண போற?
முடிச்சிடலாங்களா? அவ்வளோதான் இது பண்ணுங்க.
ஓகேவா? லைவில் வந்து பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி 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 நன்றி.
ஏய் போதுடா விடுங்கடா.
லைவ் முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஏய் போதும்.
பாய். Thank you thank you.
அப்படியே முடிச்சிருக்கேன். அப்படியே ஆஃப் பண்ணிடு. அப்படியே முடிச்சுட்டேன்.